நான் என்னன்னு சொல்லுவேன், எதுன்னு சொல்லுவேன்.
ஏ செல்ல மகன் சின்ன மகன் நிலமரமா சாஞ்சிட்டாரே. எப்பா திடுதுப்புன்னு சொல்லாம கொல்லாம படுத்துட்டியே எப்பா.
பொண்ண பாத்துட்டு வந்து இப்படி படுத்துட்டியடா ஐயா.
எவ்வளவுதான் மடிச்சு போட்டாலும் வேண்டான்னு சொல்ல மாட்டியே. திங்க கூடாதவங்களா குத்து கலாட்டம் நிக்கிறாங்களே, திங்க கூடியவன் இப்படி படுத்துட்டியா எப்பா? இனிமே நான் யாருக்குடா மடிச்சு கொட்டுவேன்?
பொண்ணு பார்க்க போறேன்னு என்கிட்ட ஐம்பது ரூபாய் கடன் வாங்கிட்டு போனியே, அதை திருப்பி கொடுக்காம திடீர்னு செத்துட்டியே. என்ன பொறுத்த அளவுல உன் சாவு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
என்ன ஈடு செய்ய முடியல? ஒரு ஐம்பது ரூபாய் கடன் வாங்கியிருந்தேன், அதை ஈடு செய்ய முடியாதா? இது சுடுகாட்டு வரைக்கும் வந்து சொல்லி காமிக்கணுமா? நீங்க இப்படி கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த ரெடியா வச்சிருக்கேன்.
ஆ,
என்ன முதலாளி பெரிய கனவே கண்டீங்க போல் இருக்கு.
இல்லையே,
நான் வாங்கின ஐம்பது ரூபாய் திருப்பி கொடுக்க முடியாம நான் செத்து என்னை அடக்கம் பண்ற அளவுக்கு கனவு கண்டிருக்கீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீங்க சுடுகாட்டுக்கு போய் அலைஞ்சிட்டு வந்த கலை முகத்துல தெரியுதே. சரி இந்தாங்க, நான் உங்கள்ட்ட ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கினேன், இதை வச்சுக்கோங்க. முதலாளி, இது ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது. எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்ப கொடுத்தா போ.
முப்பது ஆ நாற்பது.
என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
வீட்டுல வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டையே காணாம்டா.
ஆ லட்ச ரூபாய் காணமா? ஐயோ, வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழைங்க வாயிலையும் வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிச்ச பணமாச்சே.
ஏய்,
அதையா திருடிட்டு போனாங்க, அவங்க நாசமா போக.
அப்படிலாம் திட்டாதடா. என் பொண்டாட்டி தான் எடுத்திருப்பாளுக. இந்த காலத்துல புருஷன் பணத்தை பொண்டாட்டி தானே திருடுறாளுக.
அப்படின்னா உங்களை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதானே?
விசாரிச்சா மட்டும் உண்மையை சொல்லிடுறாளுகாக்கும். அவளுக யாரு? ஒருத்தி உரலு, இன்னொருத்தி உலக்க, மாத்தி மாத்தி இல்லேன்னு சாய்ச்சிருவாளுக.
அவங்க தான் எடுத்தாங்கன்னு அவங்க அவங்க வாயால வரவழைக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு.
எப்படி?
நீங்க செத்துருங்க.
ஏய், விளையாடுறியா?
ஐம்பது ரூபாய்க்கு நான் சாகுற மாதிரி கனவு கண்ட நீங்க லட்ச ரூபாய்க்கு நீங்க சாகக்கூடாதா?
சாகுறதா
சாகுற மாதிரி நடிக்கணும் முதலாளி.
நடிப்பா? பிச்சிடுறேன் பிச்சு.
முதலாளி எனக்கு சம்பளம் கொடுக்காம போயிட்டீங்களே, நீங்க எப்ப திரும்பி வர போறீங்க?
என்னடா என்னாச்சு?
முதலாளி நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரு, நெஞ்சில கைய வச்சு பார்த்த பாட்டுன்னு போயிட்டாரு.
ஐயோ, என்னங்க எங்களை தனியா தவிக்கிட்டு போயிட்டீங்க?
என்னங்க என்னை என் பிள்ளைய தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே. ஐயோ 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 ஐயோ.
என்ன பத்த ஐயா, மதுரை கருப்பு சேலை மடிமடியா முந்தானி, நான் மது மடிச்சுடுத்தி மதுரைக்கே வந்தாலும் மன்னவர் இல்லாம. என்ன பத்த ஐயா, நீ ரெண்டாம் தரமா கிட்ட பொண்டாட்டி புள்ள மேலதான் உனக்கு ஆசை இருக்கும். என்ன தனியா தவிக்க விட்டுருவேன்னு பயந்துகிட்டு அஞ்சு மாசத்துக்கு முந்தி நீ வச்ச பணத்துல ஐயாயிரம் ரூபாய் திருடி ஒளிச்சு வச்சுட்டனே.
அத கூட கணக்கு கேட்காம போயிட்டியே. என்ன பெத்த ஐயா, நான் கோடை மடிச்சுடுத்தி கோட்டைக்கே வந்தாலும் கோவலர் இல்லாம கோதை மட்டும் வராமன்னு கோட்டை கதவடப்பார் கொடிதாப்பா போட்டுடுவாரு.
ஐயோ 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 ஐயோ, பச்சை மலை பக்கத்துல பவனி வந்த ராசாவே, பட்டு வேட்டி பட்டு சட்டை அத்தனை இனி ஓட்டு, சக்கரை வியாதி வந்து, அது பாடக்கூடாது, சக்கரை வியாதி ஏறிக்கிட்டே போகுது, பொக்குன்னு போயிட்டீங்கன்னா நானும் என் புள்ளை என்ன பண்றதுன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் எடுத்து வச்சேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் கூட எடுத்து வச்சிருப்பேனே.
ஏ ராசா, நீ வச்சிருந்த பணத்துல ஒண்ணு ரெண்டுமா திருடி நாலு பணம் சங்கிலி பண்ணனே, அத கூட நான் போட்டு பார்க்காம செத்து போயிட்டியே. அப்படியே நான் போட்டாலும் ஊராரு ஊராரு பகப்பாங்க, உறவாரு திட்டுவாங்க.
தாயே கொஞ்சம் மெட்ட மாத்துறீங்களா?
ஏண்டா உனக்காக என்னடி ராக்கம்மாவா பாட முடியும்? அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு, ஏண்டா குழப்புற? என்ன பெத்த ராசா, எனக்கு யாரு இருக்கா ஒன்ன விட்டா?
மூத்தவ எடுத்த மாதிரி நானும் ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தை எடுத்து ஒட்டியான பட்டு சேலை வாங்கி வச்சேன். அத கட்டலாம்ங்கிறதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே. இனிமே நான் அதை கட்டுனா ஊரு பேசு உலகம் பேசு, உலவாய மூடல ஊருவாய மூட முடியுமா? இதை எங்க தொடக்கிறது? போனம் தானே, எங்க வேணா தொடச்சுக்கலாம்.
அடி பாவீங்களா, நார் அடிச்சிட்டீங்களேடி.
பெத்த பிள்ளை கூட இல்லையே, என்ன ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
ஒத்த புள்ளி என்னையும் ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
ஆ வாங்கடி போகலாம்.
நீங்க என்ன சாகலையா?
நீங்க இன்னும் சாகலையா?
ஏண்டி புருஷன் செத்து கிடந்தா விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு அழுகிறது, கூப்பிட்டா வர்றது இல்ல. இது ஒவ்வொரு வீட்டையும் நடக்குது. இந்த பாருங்கடி, உங்க வாயினாலேயே எவ்வளவு பணம் எடுத்துன்னு ஒத்துக்கிட்டீங்க. ஒழுங்கா மரியாதையா கொண்டாந்து கொடுக்கல, இந்த வீட்டுல ஒரே நேரத்துல ரெண்டு விவாகரத்து நடக்கும்.
முதலாளி எப்படி நான் கொடுத்த ஐடியா?
ரொம்ப பிரமாதம்.
ஏண்டா இதுக்கெல்லாம் நீ என்ன காரணமா?
அப்படி
என்ன முதலாளி வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா?
ஆமா, கமலா போர்ரிங் சர்க்கஸ்
உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல.
முளைச்சிரும்னு நம்பிக்கை இருக்கு. ஆமா, எங்க காலையில இருந்து உன் ஆளை காணா பாத்தியா?
பொண்ணு வாங்க போனங்க, எல்லாம் முடிவாயிருச்சு. அப்புறம் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சல, அதை கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டுட்டானே. திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. ஒரு வேலைக்காரங்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தா திமிரு ஏறி போயிரும், அப்படியே அமுத்திர வேண்டியதுதான்.
என்ன முதலாளி நான் பணம் தானே கேட்டேன், அதுக்கே அலறீங்க?
அதை எப்படா சொல்றது? நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா, அந்த பணத்தை என் பணத்தோட வச்சா என் பணமும் உன் பணமும் ஒன்னா கலந்துருங்கிறதுக்காக உன் பணத்தை தனியா துணியில சுத்தி கூரையில சொருகி வச்சிருந்தேன். இப்ப துணி மட்டும்தான் இருக்கு, கரையும் அரிச்சிருச்சு.
ஏன் பணம்? ஊரை கொள்ளையடிச்சது போதாதுன்னு கடைசியில என்கிட்டயே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இதை எப்படி வாங்குறேன்னு பாடுறா கஞ்ச பயல.
என்னடா சொன்ன? ஏன் அழுகுறாரு? ஏதாச்சும் கெட்ட வார்த்தையில திட்டியா?
ஐயோ அதெல்லாம் இல்லங்க. நான் ரெண்டாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு இவற்றை கொடுத்து வச்சிருந்தேன். அதை கரையா தின்னுச்சான்.
கரையா தின்னு பிடிச்சா அது பல்ல புடுங்க, பாடையில போக.
மண்ணெண்ண ஊத்தி கொளுத்த.
மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துனா வீடே எரிஞ்சு போயிரும். ஏண்டி நிறைஞ்ச வீட்டுல பல்லு பாடைன்னு திட்டுறீங்க?
நமக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அவ உழைச்சு சம்பாரிச்சது. ரெண்டாயிரத்தை கொடுத்துருங்க.
கரையான் தின்ன பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? கரையான்கிட்டே போய் கேட்க சொல்லு.
விடுங்க முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். பணமா முக்கியம்? மனுஷன் தான் முக்கியம். ஆனா ஒண்ணு முதலாளி, நான் உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில குஷ்டம் தான் வரும்.
கரையானுக்கு எதிரா கையி?
சரி, நான் கெட்ட கனவை நினைச்சிட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். முதலாளி பையனங்க
வா இந்த பக்கம்.
வந்தேன்.
டேய் வாடா, ஆத்துல போய் குளிச்சுட்டு வருவான்.
குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா தேய்ச்சு குளிப்பாட்டு.
கொஞ்சம் சீவக்கா பொடி விடுங்க.
கடையில வாங்கிக்க.
பாத்து கழுத்து
கழுத்தை நெருக்கி போறா. புள்ளைய பார்த்தா பெரிய புள்ளைய.
இந்தா என் புள்ள ஏதாவது சொன்னேன் எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா போடி.
என்னடா புள்ள பெரிய புள்ள?
ரெண்டு பேரும் இருக்கீங்களே, யாராவது ஒருத்தர் வாங்கல.
என்னப்பா ஆத்துல தண்ணி இல்லையா, குளிக்காம வந்திருக்கிற?
அதை ஏன் கேக்குறீங்க? நான் என்னத்தை சொல்லுவேன், எதை சொல்லுவேன்?
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
உங்க பையன் கவர கொட்டு வேணும்னு என் காதுல சொன்னானே,
கேட்டது இருக்கட்டும்பா, என் பையங்க
உங்க பையன் ஆத்தோட அடிச்சிட்டு போயிட்டானே.
என்னது பையன் ஆத்தோட அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்க என்னங்க, என் பையன் முருகன் ஆத்துல இல்ல ஆத்தோட போயிட்டானா?
என்ன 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 நீச்சல் அடிக்கிறானா? ஆத்தோட போயிட்டானா? எப்படிடா?
முதலாளி, உங்க பையனை குளிப்பாட்ட கொண்டு போனா என்ன தேய்ச்சு ஒரு முக்கி முக்கி சீவக்கா தேய்க்க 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 தண்ணியோட கரைஞ்சு போயிட்டான் முதலாளி.
என்ன சீயக்கா தேய்க்கும் போது பையன் கரைஞ்சு தண்ணியில போயிட்டானா? பையன் நான் மண்ணுல செஞ்சதா?
நம்புற மாதிரி சொல்லுப்பா. எவ்வளவு பேர் சீக்கா தேய்ச்சி குளிக்கிறாங்க, அவங்க எல்லாம் கரைஞ்சா போயிட்டாங்க.
அட என்னம்மா நீங்க ஒண்ணு, என் ரெண்டாயிரம் ரூபாய கரையாந்தீங்க போது பையனை சீவக்காதீங்க.
ஓஹோ, நீ அப்படி வர்றியா? உன்னை எங்க சொல்ல வைக்கணுமோ அங்க சொல்ல வைக்கிறேன்.
கரையா தின்னுடுச்சுங்கிறத நீ நம்புறல்ல?
ஆமாங்க ஐயா.
அப்புறம் நீ என்ன செஞ்ச?
அப்புறம் நான் ஆத்துல இவர் பையனை குளிப்பாட்ட கூட்டி போனங்க. சீவக்காப்பொடி தேய்க்க தேய்க்க ஆத்தோட கரைஞ்சு போயிட்டாங்க.
கரைஞ்சிட்டாங்கிறத நீ நம்புறல்ல?
ம், போதுங்க. உங்களை மாதிரி ஊருக்கு ரெண்டு பேர் இருந்தா ஊரு உருப்பட்டுரும்.
சிங்காரம், எழுந்துச்சு நில்லு.
நான் ஏன் எந்திரிக்கணும்?
இந்த வழக்குல நீயே சம்பந்தப்பட்டிருக்க, சொன்னா கேளையா? பெருமாளே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா விட்டுருவ இல்ல?
ஐயா, விட்டுருவோங்க.
போய் பையனை கூட்டு வா. சிங்காரம், பணத்தை கொடு.
வீட்டுல வந்து தந்துடுறேன்.
கணக்கு பிள்ளை பையன் வந்த உடனே இவர் வீட்டுல போய் பணத்தை வாங்கிட்டு வந்துரு.
ஐயா, சரிங்க.
நீ எல்லாம் மனுஷனா? வேலைக்காரன் பணத்தை எடுத்து வச்சுட்டு என்னையா விளையாட்டு?
நம்ம பையன் எங்கடா கண்ணு இத்தனை நாளா போயிருந்த?
இந்த ஆள் என்ன பம்பு செட்ல கட்டி போட்டு கையெல்லாம் துரு துருன்னு இருக்குப்பா.
ஆ, ஏறி விளையாடு.
ஐ
என் மேல இல்லடா, இந்த மரத்து மேல.
ஆ.
ஏங்க விட்டா உச்சி வரைக்கும் போயிடுவேன். கொம்பேரி முக்கையில கீழே இறங்க சொல்லுங்க.
ஏறி விளையாட்டுமே ஐயா. ஏக்கண்ணா ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, வா.
இது கொம்பேரி முக்கையில குரங்கு.
அப்படி மாமா விட்டு மாடியில போய் விளையாடு.
அடே எங்க அப்பா, வேலைக்காரனாலும் வேலைக்காரன், கில்லாடி வேலைக்காரையா.
எத்தனுக்கு எத்தையா, மோசக்காரனுக்கு மோசக்காரன்.
இதெல்லாம் உன் ஏற்பாடா? இனிமே உனக்கு வேலையும் கிடையாது, நீ என் வீட்டு பக்கமும் வரக்கூடாது, போடா.
ஓஹோ, கொஞ்சம் ஏமாந்த வேலைக்காரனா இருந்தா வேலைக்கு வச்சுக்கிருவீங்க, கொஞ்சம் புத்திசாலி வேலைக்காரனா இருந்தா வேலையை விட்டு போக சொல்லிருவீங்க. இங்க மட்டும் இல்லங்க, எல்லா பண்ணையிலையும் அப்படிதான் நடக்குது.
ஏய், பஞ்சாயத்து முடிஞ்சதுல போடா.
ஏன் அவன் சொன்னது உங்களையும் பாதிக்குதோ? அது சரி,
நீ சொன்ன சீயக்கா ஐட்டம் இருக்க, டாப்புனாலும் டாப்பு, டாப்போ டாப்புடா.
அட சும்மா இருங்கண்ணே, அவன் ஏன்டாப்பா கழட்டி விட்டானே, என்ன வேலையில இருந்து போக சொல்லிட்டான்.
என்னடா சொல்ற? இது பண்ணையாருங்க செய்யற பரம்பரை பழக்கம் தான்டா.
அதை விடுங்கண்ணே, உங்க பெரியவன்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கண்ணே.
அங்க வேலை பார்த்தான்னா இங்க வேலை பார்த்தான்னா நாம என்ன கலெக்டர் உத்தியோகமா பாக்குறோம்? எவன் உன்னை வேலையை விட்டு நிப்பாட்டினானோ அவங்கிட்டே சேர்த்து விடுறேன்.
எப்படிண்ணே?
அவன் மூத்த பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லையில, அவளை அமைக்கிறேன்.
ஆமா அண்ணே, அவங்க எனக்கு சோறு போட்டவங்க அண்ணே.
அது இல்லடா, அவளை பகடையா வச்சு உனக்கு வேலை வாங்கி தர்றேன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? நான் அசிங்கமா நினைச்சு விட்டேன். வாங்க.
அப்பனே முருகா, ஞான பண்டிதா, எங்க எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுப்பா. அப்படியே என் வயித்துலயும் ஒரு வாரிசு கொடுப்பா.
வீரம்மா, இங்க கொஞ்சம் பாரம்மா.
சாமி, முன்ன பின்ன தெரியாது என்ன பேர் சொல்லி கூப்பிடுறீங்களே,
உலகத்தை படைச்சே சுவாமிகள் தான். உங்க பேர் தெரியாத அம்மையே.
எல்லாம் சாமியினுடைய மகிமை தான்.
பதினாறு வயசு பிள்ளைக்கு ஆத்தாளா இருக்க வேண்டிய நீ உன் புருஷன் செஞ்ச கருமத்தினால நீ இப்ப மலடியா இருக்கிற.
என்ன சொல்றீங்க சாமி?
உனக்கு ஒரு அழகான ஆம்பளை புள்ள பிறப்பான், அவன் தான் உனக்கு கொள்ளி வைப்பான். அப்படி நடக்கணும்னா நீயும் உன் புருஷனும் ஒரு பரிகாரம் பண்ணணும்.
அப்படியே பண்றேன் சாமி,
உன் புருஷன் செஞ்ச பாவத்துக்கு உன் வீட்டு பண்ணக்காரனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும். இந்த பிரகாரத்தை உன் புருஷன் பதினெட்டு வாட்டி சுத்தணும். உன் புருஷன் கையால நடக்கணும், அவர் காலை பண்ணக்காரன் புடிச்சுக்கணும். இப்படி செஞ்சா புள்ள பிறக்கும்.
அப்படியே செய்யறேன் சாமி.
உன்னை யாரோ நல்லா குழப்பி இருக்கான்.
குழப்பல, உண்மையதான் சொன்னாரு. நீங்க உருளல, நான் வேற எப்படியாவது பிள்ளை பெத்துக்குவேன்.
அடியே, அப்படி விபரீதமான முடிவுக்கெல்லாம் போயிடாதடி. உனக்காக ஊரல்றேன், பரல்றேன், கையால நடக்கிறேன், போதுமா?
அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்னு இருக்கு.
தீ மிதிக்கணுமா?
அது இல்ல, நீங்க வேலையை விட்டு போக சொன்னீங்களே பெருமாள், அவனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும்.
நல்ல வேலை கால் தப்பிச்சிச்சு. அதெல்லாம் முடியாது. நான் சொன்னா சொன்னதுதான். அவனை வேலைக்கு சேர்க்கவே முடியாது.
மாட்டீங்களா? அப்ப எனக்கு குழந்தை பிறக்காது, பிறக்காது, பிறக்காது.
அவனை வேலைக்கு சேர்த்தா உனக்கு எப்படி குழந்தை? ஒரே குழப்பமா இருக்கே. சரி, எப்படியோ குழந்தை பிறந்தா சரி. உருள்றேன் உருள்றேன் உருள்றேன்.
ஐயோ கையெல்லாம் எரியுதே, சுடுதே. ஆ
முதலாளி, அப்பப்ப உழுத ஞாபகத்துக்கு மாடுன்னு நினைச்சு மிதிப்பேன், கொஞ்சம் கண்டுக்கிறாதீங்க.
அப்படியே மிதிச்சிருவேன். இதுக்கு மேல தூக்காதடா.
தூக்குடா, நல்லா தூக்குடா. எனக்கு ஆம்பளை புள்ள வேணும். பேசாம போங்க.
ம், இங்க இப்படி நடக்கிறதுக்கு சர்க்கஸ்ல நடந்திருந்தாலாவது நல்ல வசூலாகும்.
தூக்குடா.
ஏற்கனவே அம்மா, நான் என்ன மாடா இப்படி உழுகுற?
வேலையை விட்டு நிப்பாட்டுவியா? சாமி அறிய கிண்டல் பண்ணாதீங்க, நடங்க.
பா, எனக்கு குழந்தை பிறந்துரும்.
இப்படி தத்தி தத்தி வர்றதுக்கு ஒரு பையனை தத்த எடுத்துக்கலாம். கொஞ்சம் தூக்கி விடுவேன்.
உங்களை தூக்கி விடுமா, பேசாம போங்க.
சரி. ஆமா,
ஏய், காலை விட்டுறாத.
முடிஞ்சா நல்ல வேலை.
அப்பா, இது முடிஞ்சிச்சு.
வர்றேன்.
இன்னொன்னு பாக்கி இருக்க.
என்னது?
பிரகாரத்தை சுத்தி பதினெட்டு முறை உருண்டு வரணும்.
பொண்டாட்டி வேணாம் பிள்ளை வேணாம் போங்கடி.
அப்ப பிள்ளை எப்படி பெத்துக்கணுமோ அப்படி பெத்துக்கிற.
ஏ இல்ல இல்ல உருள்றேன்.
ஆ, அப்படி செய்யுங்க. உருட்டி விடுறேன்.
அப்படியே ஜல்லியும் தாரையும் கொண்டாந்து கொட்டுங்க, நான் ரோடு போட்டுறேன். உருண்டா புள்ள பறக்கணும்னு எவண்டி சொன்னது? இப்படி உருட்டி விடுறீங்களே. அப்பா அம்மா அப்பா அப்பா.
உருண்டு முடிச்சாச்சா? என்னதான் உருண்டாலும் வயித்துல இருந்தா தானே பொறக்கும்.
இல்லன்னு நீ சொல்லாத. ஒரு வாரிசை பெத்து காமிக்கிறடி. எனக்கா இவரு உருள்றாரு, நீ ஏண்டி வாந்தி எடுக்கிற?
ஏ, உன்னால பெத்துக்க முடியாதுரி.
பெத்துக்க முடியும்டி.
பாக்கலாமா?
பாக்கலாம்டி, பாக்கலாம்.
பாக்கலாமா?
ஏற்கனவே குரங்க பத்தி வச்சிருக்கீங்க. நீங்க குரங்கு மாதிரி சண்டை போட்டு பிறக்கிறதெல்லாம் குரங்கா பிறக்க போகுது. கட்டில், மலர் மாலைகள், பாலும் பழமும். என்ன அறியாமலே நான் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீயா?
நமக்கு கல்யாணமாகி இருபது வருஷம் ஆச்சு. இது இருபத்தோராவது வருஷத்து முதல் இரவு.
என்னடி இது?
திராட்சை
இது கூட ஒரு சீப்பு வாழைப்பழம், பேரிச்சம்பழம், பேட்டரி எல்லாம் போட்டு சாராயமாவே காய்ச்சி கொடுத்துரு, குடிச்சிடுறேன்.
ரெடிங்க.
ரெடியா? இது என்ன எவர் ரெடியா?
என்னங்க,
உச்சி வெயில உருண்டது உடம்பெல்லாம் வலிக்குது, வெளியே போய் படு.
நான் வெளியே போய் படுத்தா சாமியார் சொன்னது என்ன ஆகுறது? எனக்கு எனக்கு ஆம்பளை புள்ள வேணுங்க, வேணும் வேணுங்க, வேணும்.
உனக்கு சொன்னாங்க.
ஆ.